அக்கா, என்ன பண்ணுறீங்க?
ஹாய்ப்பா. ஸோ இது எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம்ப்பா ஸ்டாக்கு. ஸோ உங்களுக்கும் Cook with Sangeetha masala வேணும்னா வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணலாம். நிறைய பேருக்கு டவுட் இருக்குது வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுறதுக்கு. ப்ளீஸ் ஹாய்ன்னு போடுங்க, உங்களுக்கே வந்து இது ஆப்ஷன்ஸ் வரும். இது வாட்ஸ்அப் வந்து ஆட்டோமேஷன். அமேசானில் நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதில் பேமெண்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டவுட்னு வச்சுக்கோங்க, நம்மளோட மசாலா நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க, இல்லை கால் பண்ணி கேட்கலாம். Nine to six working time. அப்புறம் நான் இருக்கிறது வந்து பெங்களூர் பாபு சஃபாலியா Mallappa layout number forty second cross. Landmark பார்த்தீங்கன்னா இபி ஆஃபீஸ் தான் ஃபர்ஸ்ட் இருக்கும், செகண்ட் கிராஸ். அதே ஸ்ட்ரீட்ல பார்த்தீங்கன்னா டெட் எண்ட்ல ரெண்டு பில்டிங்க்கு முன்னாடி தான் நம்ம கம்பெனி இருக்கு. So nine to six working time, Sunday mostly holiday. ஒர்க்கிங்காக இருந்தால் நானே இன்ஃபார்ம் பண்ணுவேன். ஸோ வேணுங்கிறவங்க டைரெக்டாக நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குற ஒரே ஒரு கொஸ்டின் என்னன்னா, வெளிநாட்டில் இருக்கிற எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ப்ளீஸ் உங்களுக்கு வந்து மேனுவலாக தான் பண்ணி கொடுக்க முடியும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் பண்ண முடியாது. ஜஸ்ட் மெசேஜ் பண்ணுங்க. நம்ம மசாலா வாட்ஸ்அப் நம்பர் ஒவ்வொரு வீடியோலையும் இருக்குது. அப்புறம் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்ல கேட்குறீங்க வந்து எப்படி ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு, நான் வீடியோவில் ஒவ்வொரு வீடியோ டைட்டில்லையும் நம்மளுடைய வெப்சைட் லிங்க் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் அதுக்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காகவே ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ ட்ரை பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See bye, love you.